அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெட் வைன் சோப்பு. நம்ம ரெட் வைன் வாங்கி அதை சேர்த்து நம்ம செய்யலாம். இந்த மாதிரி பேஸ் வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. அதை வாங்கியும் நம்ம செய்யலாங்க. அதுக்கு நான் வந்து ஒரு இந்த சின்ன 2 கட்டி எடுத்துக்கிறேன். மிச்சத்தை நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி பேஸில் நம்ம செய்யும்போது வைன் கலக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. விட்டமின் இ ஆயில் சேர்த்துக்கலாம், அதாவது இ கேப்சூல் சேர்த்துக்கலாம். சரி, போட்டு சீல் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் வைன் சோப் செய்கிறதுக்கு லாவெண்டர் எசென்ஷியல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து குட்டி குட்டி பீஸாக நம்ம நறுக்கிடலாம். நறுக்கிட்டால் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து மெல்ட் ஆகிடும். டபுள் பாயில் மெத்தடில் தான். இதை நீங்கள் வேறு எதுவுமே போட வேண்டாம். இது வந்து என்ன ஆகும், உங்களுக்கு வந்து ஃபேஸ்க்கு வந்து க்ளோ கொடுக்கும். நல்லா குட்டி குட்டி பீஸாக எடுத்துக்கோங்க. இது பண்ணி ஒரு 45 டேஸ்க்கு விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெளியில் கிடைக்கிற கிளிசரின் சோப்பு வாங்கி அதில் நம்ம பண்ணும்போது ஒரு 15 டேஸ் போதும் கணக்கு. இதுக்கு வந்து கண்டிப்பாக 45 டேஸ் கழித்து நீங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு அனுப்பலாம். சேல்ஸ் பண்ணுறதுனா சேல்ஸ் பண்ணிக்கோங்க. வீட்டு யூஸ்க்கும் பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், குட்டி குட்டி பீஸாக நம்ம நறுக்கியாச்சு. இப்போ நான் மெல்ட்டு பண்ணுறதுக்காக டபுள் பாயில் மெத்தடில் அங்கே தண்ணி கொதிக்க வச்சு பாருங்கள், நல்லா மெல்ட்டாகி வருது. மெல்ட்டாகி வந்தோடனே ஒரு 2 சொட்டு லாவெண்டர் எசென்ஷியல் ஊற்றிக்கலாம். இது நல்லா கருந்திட்டெல்லாம் போகுங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெட் வைன் சோப்பு சூப்பராக இருக்கும். யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு அந்த கலர் கருமை, அதாவது திட்டு திட்டாக வெயிலில் அந்த சன்டோன்லாம் ஆகுது இல்லைங்களா, அதெல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். எப்போவுமே ஒரு ப்ராடக்டை நம்ம யூஸ் பண்ணும்போது உடனே ரிசல்ட் தெரியணும்னு எப்போவுமே நினைக்காதீங்க. படிப்படியாக தான் நமக்கு அது வரும். இப்போ பாருங்கள், இப்போ எடுத்து வச்சாச்சு. இப்போது எசென்ஷியல் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இதுலேருந்து 1-2 சொட்டு விட்டால் போதும். நல்லா அதுவே ஸ்மெல் கொடுக்கும். செம்மையாக வாசனை தூக்குது. அவ்வளோதான், உங்களுக்கு ரெடி ஆகிடுது.
இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு பேஸ் வச்சுருக்கேன். இந்த பேஸில் நம்ம இதை எடுத்துக்க ஊற்றிக்கலாம். நல்லா ஊற்றுறதுக்கு முன்னாடி கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நம்ம ஊற்றினதுக்கு நம்ம போட்டதுக்கு 2 கட்டி தான் வந்திருக்கு. இப்போ இதுக்கு நல்லா நம்ம ரெஸ்ட் கொடுத்துருவோம். நல்லா வெளியிலேயே ஒரு 4 மணி நேரம் இருந்தால் போதுங்க. அப்படியே உங்களுக்கு இந்த வைன் சோப்பு செட் ஆகிடும். அப்படியே இருக்கட்டும். இந்த பபுள்ஸ்க்கு வந்து லைட்டாக வந்து பபுள்ஸ் கிடையாது அவ்வளோவா, லைட்டாக டேப் பண்ணி கொடுத்துருங்க. அப்படியே ரெஸ்ட் கொடுப்போம். இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் செட் பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜு அவசியம் இல்லைங்க, இப்படியே வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கட்டும், பார்க்கலாம். உண்மையாக சோப்பு ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக மோல்டில் அருமையான ரெட் வைன் சோப்பு ரெடி ஆகிடுது. இதை நம்ம இப்போ யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஒரு 45 டேஸ் நம்ம வந்து அப்படியே ரெஸ்ட் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம விற்கிறதுனா விற்கலாம், நம்ம எடுத்து போகிற யூஸ் பண்ணிக்கிறதுனா யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுது. இது வந்து ஃபேஸ்க்கு வந்து நல்ல க்ளோ கொடுக்கும். ரெண்டாவது அந்த கருப்பு திட்டு, சன்டோன் எல்லாமே இப்போ இதாகும். நீங்கள் இது யூஸ் பண்ண யூஸ் பண்ண கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஆனால் ரெட் வைன் சோப்பு ஈஸியாக வீட்டில் செய்யலாம். பெண்களுக்கான தொழில் பயிற்சி.